ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு ஈஸியான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு இரும்பு தவா வச்சுக்கலாம். இரும்பு தவா வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு அரை கப் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஆனால் கடுகெண்ணெய் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. ஒரு ரெண்டு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா சேஞ்சஸ் தெரியும். சின்ன சின்ன பாட்டிலில் நூறு கிராம் கூட விற்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து சமையல் கூட நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இதை யூஸ் பண்ணுறதுனால ஒரு சின்ன பாட்டில் நூறு கிராமில் இருபது ரூபாய் இருபத்தி ஒரு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை வாங்கி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடானோடனே அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு ரெமெடி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த ரெமெடியை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு மைல்டான ஷாம்பு போட்டோ இல்லை சிக்கக்காயோ நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவைலேருந்து மூணு தடவைக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். வாரத்தில் நீங்கள் எத்தனை தடவை வந்து தலை குளிப்பீங்களோ அத்தனை தடவை இதை யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு தடவையாச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூவாக வந்து மாதத்தில் ஒரு நாலு தடவை போல் யூஸ் பண்ணிங்கனாலும் நல்ல பொறுமையாக வந்து சேஞ்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு தடவை யூஸ் பண்ண முடியும்னா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ரெகுலராக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லைன்றதுனால நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். நோ சைடு எஃபெக்ட்ஸ். அதனால் உங்களுக்கு எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், எத்தனை தடவை வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஷாம்புன்றதை நீங்கள் என்ன வீட்டில் ரெகுலராக உங்கள் தலையில் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் கழித்து ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக வெள்ளை முடியை சீக்கிரமாக கருப்பாக்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.